இப்ப பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்களுக்கு பின்மாறி மாத்திரம் தெரியும், முன்மாறி லைட்டா தெரியும். எப்படி தெரியுமா? முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. எத்தனை பெந்தகோஸ்தேக்காரர்களுக்கு இந்த முன்மாறி பின்மாறி என்றால் என்னவென்று தெரியும்? அது ஆவியின் அபிஷேகம் பாஸ்டர். யோ, அது இப்ப. ஆனால் ஆரம்பத்திலிருந்து ஆண்டவர் அந்த தேசத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவையாக, வருஷத்துக்கு 2 தடவை மாறி, அதாவது மழை கொடுக்கிறார். ஏப்ரல் மாதம் தான் அவர்களுடைய அவிவ் அல்லது நிசான் என்று சொல்லுகிற முதல் மாதம். அந்த முதல் மாதத்திலேயே ஒரு வாரம் தொடங்கி 3 வாரம் வரையான ஒரு மழை காலம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த மழையின் போது முழு இஸ்ரவேலுக்கும் பொழியும் அந்த மழை, இந்த மலைகள் இருக்கின்றனவே மலைகள், அந்த மலைகளின் மேல் பகுதியில் மூன்றில் ஒரு பகுதியில் 2 மாதங்களுக்கு தங்கி விடுகிறது. உலகத்தில் எங்குமே இது நடைபெறாது. நானும் இலங்கையிலே கண்டி என்று சொல்கிற மலை நாட்டிலே தான் வாழுகிறேன். ஒன்று வழிந்தோடிவிடும் அல்லது நிலத்துக்கு உள்ளே உறிஞ்சப்பட்டு விடும். ஆனால் இஸ்ரவேலிலே 2 மாதங்களுக்கு அந்த அந்த தண்ணீர் தன்மை காணப்படும். ஆகவே நிறைய தண்ணீர் தேவைப்படுகின்ற பயிர் வகைகளை அந்த மலைகளின் மேல் பகுதியிலே விவசாயம் செய்யலாம். தண்ணீர் பாய்ச்ச தேவையில்லை. 2 மாதங்களுக்கு பிறகு அது அப்படியே நடுப்பகுதிக்கு இறங்குகிறது. மேல் பகுதியும் காய்ந்துவிடும், கீழ்ப்பகுதியும் காய்ந்துவிடும், நடுவிலே மாத்திரம் பச்சை பசேல் என்று இருக்கும். அந்த நடுப்பகுதியிலே தண்ணீர் தேவையான தாவரங்களை விவசாயம் செய்வார்கள். இன்னும் 2 மாதங்களுக்கு பிறகு கீழே இருக்கின்ற மூன்றில் ஒரு பகுதிக்கு இறங்கி விடுகிறது. கீழ்ப்பக்கத்தில் விவசாயம் செய்வார்கள். இன்னும் 2 மாதங்களில், அதாவது மாறி முதல் மழை பெய்த 6 மாதங்களில் அந்த தண்ணீர் நிலத்துக்கு அப்படியே உறிஞ்சப்படுகிறதா? இப்போ தண்ணீர் இல்லையா? அடுத்த மழை வருகிறது, பின்மாறி. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் நாடு, என் நாட்டிலே எனக்கு தண்ணீர் பாய்ச்சி தெரியும், நீ கம்முன்னு கடை. உங்க பாஷை, நீ தண்ணி பாய்ச்சாத, என் நாட்டை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும். ஏன் அதே வசனத்தில் சொல்லுகிறார், வருஷத்தின் முதல் ஆரம்பம் முதல் முடிவு வரை கர்த்தரின் கண்கள் அதன் மேல் நோக்கமா இருக்கிறது. அதுதான் அந்த தேசத்தினுடைய ஒரு இன்பம். ஆனால் அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியுமா, ஆண்டவர் தனது ஜனங்களை அவ்வப்போது தண்டித்தார். ஆண்டவர் ஒரு அப்பா, அப்பா பிள்ளையை தண்டிக்குமா போல் ஆண்டவரும் அவ்வப்போது தண்டித்தார். நீங்கள் பழைய ஏற்பாட்டை பார்த்தால் ஆண்டவர் இஸ்ரவேலர்களை தண்டித்த விதங்கள் வித்தியாச வித்தியாசமான விதங்களில் தண்டித்தார்.
சில நேரங்களில் இந்த நியாயாதிபதிகள் காலத்தை நீங்கள் பார்த்தால், யோசுவாவுக்கு பிறகு நீங்கள் பார்த்தால், ஆண்டவர் எப்படி இவர்களை தண்டித்தார்? அவர்களுடைய நாட்டிலேயே அவர்களை இருக்க வைத்து எவனாவது அந்நிய நாட்டான் இவர்களை ஆக்கிரமிக்க வைப்பார். ஒரு யாபீன் கூட்டத்தாரா இருக்கட்டும், அம்மோனியரா இருக்கட்டும், ஏதோமியரா இருக்கட்டும், எவனாவது வந்து இவர்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பான். இவர்கள் தங்கள் நாட்டில் தான் வாழ்வார்கள். ஆனால் இவர்கள் அறுவடை செய்யும் போது அவன் வந்து அள்ளி கொண்டு போவான். இவர்களுடைய மிருகங்களை அவன் வந்து காவி கொண்டு போவான். அப்ப இவர்களுக்கு நிம்மதி இல்லை. உடனே அழுது மனம் திரும்புவார்கள். உடனே ஆண்டவர் எவனையாவது எழுப்புவார். அப்புறம் அவன் உயிரோடு இருக்கும் நாள் அளவும் இவர்கள் ஒழுங்காக இருப்பார்கள். அவன் மண்டையை போட்டவுடன் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துக்கு ஏறிவிடும். உடனே ஆண்டவர் மறுபடியும் எவனையாவது கொண்டு வந்து ஆக்கிரமிக்க வைப்பார். இப்படியெல்லாம் செய்வார். கடைசியில் அப்புறம் ஆண்டவர் பிற்காலத்திலே, அதாவது ராஜாக்கள் எல்லாம் வந்து சாலமோனுக்கு பிறகு தேசம் இரண்டாக பிரிந்ததுக்கெல்லாம் பிறகு ரொம்ப காலத்துக்கு பிறகு ஆண்டவர் பார்த்தார், இவனை நாட்டுக்குள்ளேயே வைத்து அந்நியனை வைத்து ஆக்கிரமிப்பதை விட இவர்களை நாட்டை விட்டு அகற்றி வலிக்க வைக்க வேண்டும். இப்படி ஒரு எண்ணம் ஆண்டவருக்கு வந்தது. முதல் தடவையாக வடக்கு ராஜ்யமாகிய 10 கோத்திரம் கொண்ட இஸ்ரவேல் என்கின்ற அந்த பிரதேசத்தை ஆண்டவர் கிறிஸ்துவுக்கு முன் 722ஆம் ஆண்டு அசீரியர்களை கொண்டு அந்த தேசத்தை விட்டு துரத்தி அடித்தார். அப்போ பெத்தேலுக்கு மேல், அதாவது நீங்கள் இஸ்ரவேல் வரைபடத்தை நீங்கள் கற்பனை செய்து பார்த்தால், சாலமோனுக்கு பிறகு தேசம் இரண்டாக பிரிகிறது அல்லவா? அதிலே தான் முதல், ஏற்கனவே தான் முதல் பெயர்ஷெபா வரை தான் இஸ்ரவேல், தான் முதல் பெத்தேல் வரை இஸ்ரவேல் என்று பிரிந்தது 10 கோத்திரங்கள். பெத்தேலுக்கு கீழே பெயர்ஷெபா வரை 2 கோத்திரங்கள் கொண்ட யூதா ராஜ்யம். அப்போ பெத்தேல் உள்பட பெத்தேல் முதல் தான் வரையான அந்த 10 கோத்திரங்களையும் ஆண்டவர் அசீரியர்களின் மூலம் நாட்டை விட்டு துரத்தி அடித்தார். துரத்தி அடித்தபடியால் ஆண்டவர் அந்த தேசத்தை அழகுபடுத்துவதை நிறுத்திவிட்டார். நல்லா கவனிங்க. இப்ப இந்த இடத்துல எத்தனை அப்பா அம்மா இருக்கிறீங்க? கையை தூக்கி காட்டுங்க அப்பா அம்மா. ஓகே, இப்ப நான் சொல்லுவது உங்களுக்கு புரியும், அம்மாமாருக்கும் புரியும் லைட்டா. இப்போ அப்பா அம்மார் சில நேரம் பிள்ளைகளை நாம் கண்டிக்கும் போது சில சில விஷயங்களை சொல்லுவோம். இப்போ நானும் ஒரு அப்பா, எனக்கும் ஒரு 12 வயதில் மகள் உண்டு. பெரிய அளவில் அவள் தப்பு பண்ண இன்னும் தொடங்கவில்லை, குட்டி குட்டி தப்பு. அப்போ அவளுக்கு கொடுக்கப்படுகின்ற கண்டிப்புகள் என்னவென்றால், இன்னைக்கு டிவி பார்க்க முடியாது, இன்னைக்கு வெளியே போய் விளையாட முடியாது, அந்த மாதிரி குட்டி குட்டி தண்டனை. அப்போ நான் என்னுடைய மகளுக்கு சில நேரம் அவளுக்கு ரொம்ப வலிக்கிறது என்னவென்றால், நோ டிவி, இன்னைக்கு நோ டிவி, உள்ள போகலாம். அப்ப அவள் செய்த குற்றத்துக்காக அவளை நான் கண்டித்து டிவி பார்க்க வேண்டாம் என்று சொன்னபடியால் எனக்கும் டிவி பார்க்க தோணாது, கவலையா இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த உணர்வு இருக்குது? சரி, அவளுக்கு தானே தண்டனை, அவளுக்கு அது கட்டாயம் தேவை, அவள் பார்க்க கூடாது, நான் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்க மனம் வராது. அவளை கண்டிக்க தான் வேணும், ஆனா அவளை கண்டிச்சனால எனக்கும் வலிக்குது. அதுபோல ஆண்டவர் இப்போ நீங்கள் வாசித்த வசனத்தின்படி ஆண்டவர் என்ன செய்தார்? அசீரியர்களை கொண்டு அந்த 10 கோத்திரங்களையும் துரத்தி விட்டார். துரத்தி விட்ட பிறகு என் ஜனங்களை, என் பிள்ளைகளை துரத்தி விட்டேன், இனி நான் ஏன் என்னுடைய அந்த பிரதேசத்தை அழகுபடுத்த வேண்டும் என்று ஆண்டவர் அழகுபடுத்துவதை நிறுத்திவிட்டார். தெரியுமா? இப்போ அந்த 10 கோத்திரங்கள் கொண்ட அந்த பிரதேசங்களில் உள்ள மலைகள் சில, கர்மேல், எப்ராஹிம் மலைகள், சமாரியா மலைகள், இந்த மலைகள் எல்லாம் பாழடைந்து போயின. என்ன நடந்தனவென்றால், ஒருவித சாம்பல் நிற தாவரம். அந்த தாவரத்தை மிருகங்களும் சாப்பிடாது, மனிதனுக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்றும் கூட நீங்கள் சமாரிய மலைகளுக்கு, எப்ராஹிம் மலைகளுக்கு போனால் அந்த தாவரங்கள் இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் என்னோடு நீங்கள் யாராவது இஸ்ரேல் வர சந்தர்ப்பம் வந்தால் கண்டிப்பாக நான் காட்டுவேன், ஞாபகப்படுத்துங்கள். அந்த தாவரம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு தாவரம், நிலத்தோடு வளரும். அது அப்படியே இந்த கொடி போல, நிலத்தோடு இருக்கிற கொடி போல வளரும். அதிலே ஒரு பழமும் கிடையாது, அதை கீரைக்கு பயன்படுத்த முடியாது, எந்த மிருகமும் சாப்பிடாது. அது பார்க்க அசிங்கமாக இருக்கும். எப்படி என்றால், இந்த சாம்பல் நிறம், அதுல ஒரு பச்சையாய் கூட இருக்காது, பச்சை பசையில் இருக்காது, ஒரு வித சாம்பலாய் இருக்கும். அதனால் தான் வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ விதவையை போல ஆகிவிட்டாய் என்று. அப்போ அந்த மலைகள் அப்படியே ஆகிவிட்டன. இப்போ இஸ்ரவேலர்கள் அங்கிருந்து போய்விட்டபடினால் அங்கு வாழ்வார் யாரும் கிடையாது என்ற நிலை ஆகிவிட்டது. ஆனால் யூதா ராஜ்யத்துக்கு நடந்தது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம். என்னவென்றால், கிமு கிறிஸ்துவுக்கு முன் 586 அவர்களை பாபிலோனுக்கு அனுப்பிய ஆண்டவர் நிரந்தரமாக அல்லது நீண்ட காலத்துக்கு அனுப்பவில்லை, வெறும் 70 ஆண்டுகளில் மறுபடி கொண்டு வந்து விட்டார். அப்படி கொண்டு வந்தவர் மறுபடி அவர்களை எல்லாம் துரத்தி அடித்தது எப்போ என்றால் கிபி 70. கிபி 70 அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். மறுபடி அவர்கள் தங்களுக்கென ஒரு தேசம் அவர்களுக்கு கிடைத்தது மே 14ஆம் தேதி 1948ஆம் ஆண்டுதான். ஆனால் 1948 திரும்பி வந்தவர்களில் கிபி 70 போன தெற்கு ராஜ்யத்தினர் மாத்திரமல்ல, கிமு 722 போனவர்கள் கூட வர ஆரம்பித்து விட்டார்கள். வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? சமாரியா மலைகளுக்கும் போய் வாழ ஆரம்பித்தார்கள். அங்கு பார்த்தால் வேறு ஜனங்கள் ஆங்காங்கே வாழுகிறார்கள். யார்? அந்த பாலஸ்தீனர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் வாழுகிறார்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த பாலஸ்தீனர்கள் இஸ்ரவேலர்கள் பிரச்சனை தெரியுமா எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லுவதை கொஞ்சம் கேளுங்கள். ஒரு ஆச்சரியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 1948 இருந்து மறுபடி இஸ்ரவேலுக்கு போக ஆரம்பித்தார்கள் அல்லவா? வெவ்வேறு நாடுகளிலிருந்து சிறு சிறு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டன. வேத காலத்தில் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த முக்கிய கேந்திர ஸ்தலங்கள் ஹெவ்ரான், அதாவது ஆபிரகாம் வாழ்ந்த அந்த எபிரோன், ஓகே, கிரியாத் அர்பா அந்த பிரதேசம், பெத்தேல், இஸ்ரவேலர்களுக்கு முதல் தலைநகரமாக இருந்த சீலோ, இப்படிப்பட்ட சில கேந்திர மையங்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் குடியிருப்புகளை அமைக்க ஆரம்பித்ததுதான் பக்கத்து பிரதேசங்களில் இருந்த பாலஸ்தீனர்களுக்கு வலியை ஏற்படுத்தினது. என்றால் பெத்தேலை ரமாலாவிலிருந்து பார்க்க தெரியும். அப்போ பெத்தேலுக்கு இதோ யூதர்கள் வருகிறார்கள் என்று ரமாலாவில் இருக்கிறவன் போய் பிரச்சனை இழுத்துக் கொண்டிருப்பான். இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 1948க்கு பிறகு இவர்கள் போனார்கள் அல்லவா? போய் இவர்கள் வாழும் பொழுது வேதத்தை வாசித்து பார்க்கிறார்கள். இதோ அந்த சாம்பலாய் தெரியும் இந்த மலைகளில் வேத காலத்தில் நமது மூதாதையர்கள் திராட்சை தோட்டங்கள் நாட்டியிருக்கிறார்கள், ஒலிவ தோப்புக்களை நாட்டியிருக்கிறார்கள். சரி, முயற்சி செய்து பார்ப்போமே என்று இவர்கள் மறுபடி இந்த விவசாயங்களை மேற்கொள்ள ஆரம்பிக்கின்றார்கள். இவர்கள் விவசாயத்தை மேற்கொள்ள ஆரம்பித்ததிலிருந்து மறுபடி முன்மாறி பின்மாறி இஸ்ரவேலுக்கு பெய்ய ஆரம்பித்து விட்டது.